அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. இப்போ நம்ம மீசானில் நாலாவது பாடம் பார்க்க போகிறோம். நாலாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நஹி, நஹியை பற்றிய பாடம். நஹியில் மொத்தமாக மூணு வகை இருக்குது. அது என்ன வகைனா நஹியுல் ஹாலிர் மஹரூஃப், நஹியுல் காயிபில் மஹரூஃப், நஹியுல் காயிபில் மஜ்ஹூல். இந்த மூணு வகையிலையும் மொத்தமாக ஆறு சீகாக்கள் இருக்குது. அந்த ஆறு சீகாக்கள்ல ஃபர்ஸ்ட் மூணு சீகா வந்து ஆண் பாலை குறிக்கக்கூடியது, அடுத்த மூணு சீகா வந்து பெண் பாலை குறிக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் நம்ம நஹியுல் ஹாலிர் மஹரூஃப் எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். நஹியுல் ஹாலிர் மஹரூஃப் வந்து முஸ்தபில் ஹாலிர் மஹரூஃப்லேருந்து எடுக்கப்படுது. முஸ்தபில் ஹாலிர் மஹரூஃப்னா என்ன? தஃப் அலு, தஃப் அலானி, தஃப் அலூன, தஃபலீன, தஃபலானி, தஃப் அல்ன. இதுல இருந்து தான் நம்ம நஹியுல் ஹாலிர் மஹரூஃப் எடுக்கப்படுது. நஹியுல் ஹாலிர் மஹரூஃபை எப்படி மாற்றப்படுதுன்னு பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு முஸ்தபில் ஹாலிர் மஹரூஃபுடைய ஆரம்பத்திலே அதிகப்படியா நம்ம லாவை சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து லா தஃப் அலு, லா தஃப் அலானி, லா தஃப் அலூன, லா தஃப் அலீன, லா தஃப் அலானி, லா தஃப் அல்ன அப்படின்னு கிடைக்கும். அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பாலுடைய ஒருமையில இருக்கக்கூடிய கடைசி அரக்கத்தை வந்து போக்க வேணும். அப்படி போக்கிட்டோம்னா நம்மளுக்கு லா தஃப் அல்னு கிடைக்கும். அடுத்தது அதுக்கு மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்பாலுடைய பன்மையை தவிர மீதி அனைத்து சீகாக்கள்ல இருக்கும் நூனையும் போக்க வேணும். அப்படி போக்கிட்டோம்னா லா தஃப் அல், லா தஃப் அலா, லா தஃப் அலு, லா தஃப் அலி, லா தஃப் அலா, லா தஃப் அல்ன நம்மளுக்கு நஹியூ ஹாலிர் மஹரூஃப் கிடைச்சிருச்சு. இப்ப நஹியூ காயிபில் மஹரூஃப் எப்படி எடுக்கப்படுதுன்னு பார்ப்போம். நஹி காயிபில் மஹரூஃப் வந்து முஸ்தபில் காயிபில் மஹரூஃப்ல இருந்தா எடுக்கப்படும். முஸ்தபில் காயிபில் மஹரூஃப்னா என்ன? எஃப் அலு, எஃப் அலானி, எஃப் அலூன, தஃப் அலு, தஃப் அலானி, எஃப் அல்ன. நம்ம முஸ்தபில் காயிபில் மஹரூஃப்க்கு ஆரம்பத்திலே அதிகப்படியா ஒரு லாவை சேர்த்தோம்னா நம்மளுக்கு நஹியுல் காயிபில் மஹரூஃப் கிடைக்கும். எப்படின்னா லா எஃப் அலு, லா எஃப் அலானி, லா எஃப் அலூன, லா தஃப் அலு, லா தஃப் அலானி, லா எஃப் அல்ன. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண் பாலுடைய ஒருமையிலையும் பெண் பாலில் இருக்கக்கூடிய ஒருமையிலையும் கடைசி ஹரக்கத்தை வந்து போக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து லா எஃப் அல், லா தஃப் அல்னு கிடைக்கும். அடுத்தது மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் பாலுடைய பன்மையில இருக்கக்கூடிய நூனை தவிர மீதி அனைத்து சீகாக்கள்ல இருக்கக்கூடிய நூனையும் போக்க வேணும். அப்படி போக்கிட்டோம்னா லா எஃப் அல், லா எஃப் அலா, லா எஃப் அலு, லா தஃப் அல், லா தஃப் அலா, லா எஃப் அல்ன நம்மளுக்கு நஹியுல் காயிபில் மஹரூஃப் கிடைச்சிருச்சு. அடுத்தது நஹியுல் காயிபில் மஜூல். நஹியுல் காயிபில் மஜூல் எதுல இருந்து எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முஸ்தபில் காயிபில் மஜூல்ல இருந்து எடுக்கப்படுது. முஸ்தபில் காயிபில் மஜூல்னா என்ன? யுஃப் அலு, யுஃப் அலானி, யுஃப் அலூன, துஃப் அலு, துஃப் அலானி, யுஃப் அல்ன. இதுல இருந்து தான் எடுக்கப்படுது. இதோடைய முஸ்தபில் காயிபில் மஜூல் ஆரம்பத்திலே அதிகப்படியா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் லாவை சேர்க்கணும். அப்படி நம்ம லாவை சேர்த்தோம்னா லா யுஃப் அலு, லா யுஃப் அலானி, லா யுஃப் அலூன, லா துஃப் அலு, லா துஃப் அலானி, லா யுஃப் அல்னு கிடைக்கும். அடுத்த ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பால்ல இருக்கக்கூடிய ஒருமையிலையும் பெண் பால்ல இருக்கக்கூடிய ஒருமையிலையும் கடைசி ஹரக்கத்தை வந்து போக்க வேண்டும். அப்படி போக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து லா யுஃப் அல் லா துஃப் அல்னு கிடைக்கும். அடுத்தது மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்பாலுடைய பன்மையில் இருக்கக்கூடிய நூனை தவிர மீதி அனைத்து சீகாக்களிலும் இருக்கக்கூடிய நூனை போக்க வேண்டும். அப்படி போக்கிட்டோம்னா லா யுஃப் அலு லா யுஃப் அல் லா யுஃப் அலா லா யுஃப் அலு லா துஃப் அல் லா துஃப் அலா லா யுஃப் அல்னு நம்மளுக்கு நஹியுல் காயிபில் மஜூல் கிடைச்சிருச்சு.